இனிமே இந்த 3 பேரும் நமக்கு தேவைப்பட மாட்டாங்க, முடிச்சு விட்டுருங்க என்று சொல்லிவிட்டு கப்பலை நோக்கி நடக்க அவனுடைய ஆட்கள் கையில் துப்பாக்கியை எடுத்து கிருஷ்ணா குடும்பத்தை சேர்ந்த 3 பேரையும் குறிவைத்தார்கள். அப்போது அவர்களுக்கு எதிரில் ஒரு துப்பாக்கி வெடிக்கும் சத்தம் கேட்டது. சக்ரு உட்பட எல்லோரும் அதிர்ச்சியில் திரும்பி பார்த்தார்கள். அங்கே 100 மீட்டர் தூரத்தில் இருந்து விக்ரம் கையில் துப்பாக்கியோடு அவர்களை நோக்கி வந்து கொண்டிருந்தான். திடீரென விக்ரமை அந்த இடத்தில் பார்த்தது சக்ருவுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. என்ன செய்வதென்று தெரியாமல் அப்படியே திகைத்து போய் நின்றிருந்தான். விக்ரம் மெதுவாக அவர்களின் அருகில் நின்று எல்லோரையும் கவனித்தான். இப்போது அவர்கள் எல்லோரும் முகமூடி அணிந்திருந்ததால் யாருடைய முகத்தையும் விக்ரமால் பார்க்க முடியவில்லை. இவனுக்கு எப்படி நம்ம இங்க இருக்கிற இடம் தெரியும் என்று சக்ரு சந்தேகத்துடன் மனதிற்குள் கேள்வி கேட்டுக்கொள்ள, சக்ரு, நீ எனக்கு கொடுத்த ஒரு நாள் டைம் இன்னும் முடியல, ஆனா அதுக்குள்ள எதுக்கு நீ இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க என்று கோபமாக கேட்டான் விக்ரம். உடனே சக்ரு, அந்த 3 கண்டெய்னர்களுக்குள்ள இருக்கிற விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு தான் இதெல்லாம் பேசுறானோ என்று சந்தேகத்தில் ஓரக்கண்ணால் கண்டெய்னர்களை பார்த்துவிட்டு, நீ எதை பத்தி கேட்கிற என்று சக்ரு கேட்க, எதுக்காக என்னை உளவு பார்க்குற 2 பேர் அனுப்புன, இவங்களை எதுக்காக இப்போ கொல்ல போற, அந்த 3 கண்டெய்னர்ஸ்ல என்ன இருக்கு, இந்த 3 கேள்விக்கும் எனக்கு பதில் வேணும் என்று விக்ரம் சொன்னான். அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம், நான் உனக்கு என்ன வேலை கொடுத்தனோ அதை மட்டும் பண்ணுனா போதும் என்று சக்ரு திமிராக விக்ரமை பார்த்து சொன்னான். தேவையில்லாம நீ தான் உள்ள வந்து என்னை இந்த விஷயத்துக்குள்ள இழுத்து விட்ட. அந்த 100 கிலோ போதைப் பொருளை தாண்டி நீ வேற ஏதோ பெரிய வேலை பண்றது எனக்கு நல்லாவே தெரியும். அது என்னன்னு நீயா சொல்லிடு, நானா தெரிஞ்சுக்கிட்டா விளைவுகள் ரொம்ப மோசமா இருக்கும் என்று சொன்னான் விக்ரம். உண்மையில் சக்ரு கோவிந்திடம் கொடுத்த அந்த 100 கோடி மதிப்புள்ள போதைப் பொருளை விக்ரமை வைத்து எடுக்க வைத்து விக்ரம் சுந்தர் இருவரையும் போலீசில் காட்டிக் கொடுத்து சிக்க வைத்து அவர்களை திசை திருப்பிவிட்டு அந்த கேப்பில் இந்த 3 கண்டெய்னர்களில் இருக்கும் 1,00,000 கோடி மதிப்புள்ள போதைப் பொருளை இந்தியா முழுக்கவும் பிரித்து தங்களுடைய டீலர்களுக்கு அனுப்ப ஏற்பாடு செய்திருந்தான். கிருஷ்ணா குடும்பத்தை சேர்ந்தவர்களும் கோவிந்தின் விசுவாசிகளுமான இந்த 3 பேருக்கும் எப்படியோ இந்த விஷயம் தெரிந்துவிட சக்ரு அவர்களை கொலை செய்ய முடிவு செய்து அவர்களை ஹார்பருக்கு கூட்டிக் கொண்டு வந்தான். அந்த சமயத்தில்தான் விக்ரமும் லூசிஃபரும் அங்கே நுழைந்திருந்தார்கள். விக்ரம் சொன்னதை கேட்ட சக்ரு சத்தமாக சிரித்தபடி, என்ன மிஸ்டர் விக்ரம், எனக்கே வார்னிங் கொடுக்குறியா? நான் நினைச்சா உன்னையும் அந்த கிழவனையும் இப்பவே ஜெயிலுக்குள்ள தள்ள முடியும். அப்படி முடியலனாலும் என் கையாலேயே நானே உங்களை கொன்றுவேன். தேவையில்லாம பீஸ்ட் டீம் கிட்ட மோதாத, ஒழுங்கா என்னோட சரக்கை எடுத்து கொடுத்துட்டு நீ உன் வேலையை பார்த்துட்டு போலாம் என்று சொன்னான். அதே சமயத்தில் இன்னொரு புறம் கிருஷ்ணா இன்டர்நேஷனல் பில்டிங்கின் ஹாலில் பல விஐபிகள் அந்தந்த இருக்கைகளில் உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் அனைவருமே பிரசிடென்ட்டுக்கு மிகவும் விலையுயர்ந்த ஆடம்பரமான பரிசுகளை கொண்டு வந்திருந்தார்கள். பரிசுகளை அங்கே இருந்த அனைவருமே வியந்து பார்த்தார்கள். அவர்கள் அனைவருமே தங்களுக்குள் ஏதேதோ பேசிக் கொண்டிருக்க அஜய் அந்த இடத்திற்கு வந்து தனக்கென ஒதுக்கப்பட்ட ஒரு சேரில் வந்து உட்கார்ந்தான். அவன் இங்கே வந்ததும் அதுவரைக்கும் சலசலப்புடன் இருந்த கூட்டம் அத்தனையும் அமைதியானது. தலைவரோட சார்பா இங்க வந்திருக்கிற எல்லாருக்குமே என்னோட நன்றிகள். இன்னைக்கு அவருக்கு பதிலா இந்த கிருஷ்ணா குடும்ப விழாவை நான் தான் முன்னாடி நின்று நடத்தி உங்க எல்லாரையும் சந்தோஷப்படுத்த போறேன் என்று அஜய் பணிவுடன் சொன்னான். அந்த வார்த்தைகள் அந்த இடத்தையே பரபரப்பாக்கியது. எல்லோரும் என்ன காரணம் என்று தெரியாமல் தங்களுக்குள் ஏதேதோ கிசுகிசுத்துக் கொண்டார்கள்.
என்ன இது, கிருஷ்ணா ஃபேமிலியோட தலைவரை பார்க்கறதுக்காக தானே நாங்கள் எல்லாருமே இங்கே வந்திருக்கோம். தலைவர் இல்லாமல் கிருஷ்ணா ஃபேமிலி ஃபங்க்ஷன் இருக்க போதா என்று ஒருவருக்கொருவர் தங்களுக்குள் ஏமாற்றமான வார்த்தைகளை வெளிப்படுத்தினார்கள். அங்கே வந்திருந்த அத்தனை விஐபிகளுக்கும் அனைத்து செலிபிரிட்டிகளுக்கும் கிருஷ்ணா குடும்பத்தின் தலைவர் அந்த மர்ம நபர் யாரென்று அறிந்து கொள்ள ஆவலுடன் காத்து கொண்டிருந்தார்கள். விக்ரம் வெளியில் பவன் பன்னீருடன் பிரச்சனை செய்து கொண்டிருக்கும் போது கூட எல்லோரும் கீழ்த்தளத்தில் இருந்த ஹாலில் உட்கார்ந்திருந்ததால் யாருக்கும் விக்ரமை பற்றி தெரியவில்லை. அங்கே இருந்த சில பேருக்கு பவன் சொன்ன விஷயத்தை எல்லாம் பார்த்து விக்ரம் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த ஒரு ஆளாகத்தான் நினைத்திருந்தார்கள். அதனால் பெரும்பாலான ஆட்களுக்கு அந்த மர்ம நபர் யாரென்று தெரியாமலேயே இருந்தார்கள். அப்படி இருக்கும்போது அஜயின் அந்த வார்த்தைகள் அங்கே இருந்தவர்களுக்கெல்லாம் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அதே நேரத்தில் அவர்களுக்கு அது அலுப்பையும் கொடுத்தது. அந்த விஐபி இருக்கைகளில் ஒரு நடுத்தர வயது மனிதர் ஒருவர் மிகவும் பணிவாக அமர்ந்திருந்தார். அவர் நீண்ட நாட்களாக கிருஷ்ணா குடும்பத்தின் உண்மையான தலைவரை தேடிக்கொண்டிருந்தார். அஜய் சொன்ன வார்த்தைகளை கேட்டதும் அவருக்கு அது அதிர்ச்சியாக இருந்தது. இந்த தடவை கிருஷ்ணா ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு வந்தது அவரை பார்க்கறதுக்காக தான். எல்லோருமே பல காஸ்ட்லி கிஃப்டோட அவரை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். கிருஷ்ணா குடும்பத்தோட தலைவரை நேரில் பார்த்து பாராட்டணும்னு நினச்சிதான் நான் இங்கே வந்தேன். ஆனால் இன்னைக்கு அவரை பார்க்க முடியாதுன்னு நீங்கள் சொல்றது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கு என்று ஒரு விஐபி அஜயை பார்த்து சொன்னார். எனக்கு உங்களோட எதிர்பார்ப்பு என்னன்னு நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது. நடந்த இந்த விஷயத்துக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவர் கடைசி நேரத்தில் சில தவிர்க்க முடியாத காரணங்களால தான் இந்த இடத்துக்கு வர முடியாமல் போயிருச்சு. மற்றபடி அவரும் உங்களெல்லாம் பார்க்கணுன்னு ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக தான் இருந்தார் என்று அஜய் அவர்களை பார்த்து பணிவுடன் சொன்னான். அஜயும் அந்த குடும்பத்தில் ஒருவன்தான் என்பது அங்கே இருக்கும் அனைவருக்குமே தெரியும். ஆனால் அவர் தன்னுடைய பொறுப்பையெல்லாம் அஜயிடம் ஒப்படைத்து விட்டார். எத்தனை நாள் இப்படி யார் கண்ணுக்கும் தெரியாதவராக இருக்க முடியும்? எப்படியும் எல்லோரையும் அவர் வந்து சந்தித்துதானே ஆக வேண்டும் என்று அங்கே இருந்த எல்லோரும் நினைத்தார்கள். அங்கே இருந்தவர்களில் சிலர் தாங்கள் இன்னமும் தலைவரை சந்திக்கும் அளவுக்கு தகுதி பெறவில்லை என்று நினைத்தார்கள். மிஸ்டர் அஜய், எங்களோட சார்பா தலைவர்கிட்ட ஒரு ரெக்வஸ்ட் வைங்க. என்னோட மரியாதையை அவர் ஏத்துக்கும்படி அவருக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிடுங்க என்று ஒரு நடுத்தர வயதுக்காரர் எழுந்து நின்று சொன்னார். இது சரியில்லை, எங்களுக்கு இதெல்லாம் வேண்டாம். நாங்கள் எல்லாருமே எங்களோட முக்கியமான பல பிஸ்னஸ் சம்பந்தமான வேலைகளை விட்டுட்டு வந்திருக்கோம். எங்களை மாதிரியான விஐபிகளுக்கு டைம் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த டைமை செலவு பண்ணி நாங்கள் கிருஷ்ணா ஃபேமிலியோட தலைவரை பார்க்க வந்திருக்கோம். தயவு செஞ்சு எங்கள் மேலே மரியாதை இருந்தால் அவரை இங்கே வந்து எங்கள் எல்லாரையும் பார்த்துட்டு போக சொல்லுங்கள். நாங்கள் எல்லாருமே எங்களோட பல முக்கியமான வேலைகள் எல்லாம் விட்டுட்டு அவரை பார்க்க வந்திருக்கோம். ஆனால் அவருக்கு நாங்கள்லாம் முக்கியம் இல்லாத மாதிரி அவரோட வேலையை பார்க்க போனது அவ்வளவா சரியாக படலை. நாங்கள் அவருக்கு மரியாதை செய்யத்தானே வந்திருக்கோம். அந்த மாதிரி அவரும் எங்களோட வார்த்தைகளுக்கு மதிப்பு கொடுத்து இங்கே வந்தால் நல்லா இருக்கும் என்று இன்னொரு விஐபி எழுந்து நின்று சொன்னார். அங்கே இருந்த பெரும்பாலானவர்களின் கேள்வியும் இதுவாகத்தான் இருந்தது. ஆனால் அவர்கள் யாரும் எழுந்து நின்று கேட்க தைரியம் இல்லாமல் அப்படியே உட்கார்ந்திருந்தார்கள்.
மிஸ்டர் அஜய், இங்க வந்திருக்கிறது எல்லாருமே பெரிய இடத்துல இருக்கிற பிசினஸ்மேன், கண்ணியமான கவர்மெண்ட் ஆபீசர்ஸ்னு நிறைய பேரு அவருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் என்று இன்னொருவர் சொன்னார். இயற்கையாகவே அங்கு வந்த அனைவரும் கிருஷ்ணா குடும்பத்தின் தலைவரை பார்க்க அவரது சிறப்புகளை காண வந்திருந்தார்கள். உண்மையை சொல்வது என்றால் கிருஷ்ணா குடும்பத்தின் தலைவனை சந்தித்தால்தான் அவர்களின் எதிர்காலம் என்னவென்று எல்லோருக்கும் தெரியும். ஏனென்றால் மும்பையில் பிசினஸ் சர்க்கிளை ஆளும் முதல் 2 குடும்பங்களில் கிருஷ்ணா குடும்பமும் ஒன்று. அவர்களின் உதவி இல்லாமல் பிசினஸ் சர்க்கிளில் யாராலும் எதுவும் செய்ய முடியாத சூழல் உருவாகிவிடும். வெளிப்படையாக சொல்வதென்றால் அவர்கள் அனைவரும் கிருஷ்ணா குடும்பத்தை பார்த்து கொள்ள வந்தவர்கள். இப்போது அவர்கள் விக்ரமை ஆதரிக்கவில்லை என்றால் எதிர்காலத்தில் நிச்சயமாக பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அங்கே நடப்பதையெல்லாம் பார்த்து அஜயின் புருவம் சுருங்கியது. விக்ரம் இந்த இடத்திற்கு வரவில்லை என்றால் அங்கே இருக்கும் பலர் சமரசம் செய்து கொள்ள மாட்டார்கள் என்பது அவனுக்கு தெரிந்திருந்தது. அதனால் மெதுவாக போனில், விக்ரம் சார், இங்க இருக்கிற யாரும் அவ்வளவு சுலபமா சமாதானம் ஆகிற மாதிரி தெரியல, நீங்க தான் ஏதாவது பண்ணணும் என்று மெதுவாக வாயை அசைக்காமல் கிசுகிசுத்தான். இன்னொரு புறம் விக்ரமுக்கும் சக்ருவுக்கும் பயங்கரமான வாக்குவாதம் சென்று கொண்டிருந்தது. அப்போது அஜய் அவனிடம் பேசுவதை கேட்ட விக்ரம் உடனே மியூட் ஆப்ஷனை ரிமூவ் செய்துவிட்டு, அஜய் போனை லவுட் ஸ்பீக்கர்ல போடு, மைக் கிட்ட வை என்று சொல்ல அஜயும் அதே போல செய்தான். சக்ருவுக்கு விக்ரம் தனக்குத்தானே பேசிக் கொண்டிருப்பதைப் போல குழப்பத்துடன் பார்த்து கொண்டிருந்தான். போனில் பேசிய விக்ரம், உங்ககிட்ட இருந்து நான் எடுத்துக்கிட்ட இந்த நேரத்தை கண்டிப்பா திருப்பி கொடுப்பேன். அப்படி கொடுக்கும்போது நான் உங்க எல்லார் முன்னாடியும் வருவேன். அது வரைக்கும் என்னோட குரலுக்கு நீங்களே ஒரு உருவத்தை கொடுத்துக்கோங்க. பொதுவா பிசினஸ் பீப்புளுக்கு இருக்க வேண்டிய முக்கியமான விஷயத்த உங்களோட இந்த காத்திருப்புல ஒருத்தர்கிட்ட கூட நான் பார்க்கல. உங்களோட டைமை விடவும் அந்த விஷயத்துக்கு வேல்யூ அதிகம். அதை பத்தி யோசிங்க என்று சொல்லிவிட்டு டக்குன போனை கட் செய்தான். அவன் பேசியதை கேட்டு அங்கிருந்த எல்லோரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். என்ன இப்படி சொல்லிட்டாரு, டைமை விடவும் வேல்யூவான விஷயம் வேற என்ன இருக்க போகுது என்று விக்ரம் சொன்ன விஷயம் என்னவென்று ஒவ்வொருவராக யோசிக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் யாராலும் விக்ரம் சொன்னதற்கான விடையை கண்டுபிடிக்க முடியவில்லை. எப்படியோ விடுங்க, தலைவரை பார்க்க முடியலனாலும் அவரோட குரலையாச்சும் கேட்டோமே, அதுவே போதும். கண்டிப்பா அவர் நம்ம எல்லாரையும் தனித்தனியா வந்து சந்திப்பாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு என்று சொன்ன ஒரு பெரியவர் அஜயை பார்த்து, அஜய், தலைவருக்காக நான் ஒரு கிஃப்ட் வாங்கிட்டு வந்தேன். அவர் திரும்ப வரும்போது எப்படியாவது இதை அவர்கிட்ட கொடுத்துடு என்று சொல்லிவிட்டு எழுந்து சென்றார். மற்ற ஆட்களும் அதே மனநிலையில் ஒவ்வொருவராக கிளம்பி செல்ல ஆரம்பித்தார்கள். ஆனால் அவர்களுக்கு முன்பு இருந்த ஏமாற்றம் இப்போது இல்லை. விக்ரம் சொன்னதற்கான அர்த்தம் என்ன என்று யோசிப்பதில் மட்டுமேதான் அவர்களுடைய நினைப்பு இருந்தது. அப்பாடா, எப்படியோ விக்ரம் எல்லாரையும் சமாதானம் பண்ணி அனுப்பிட்டாரு என்று அஜய் கிருஷ்ணா நிம்மதி பெருமூச்சு விட்டான். சிறிது நேரம் கழித்துதான் விக்ரம் போனில் பேசிக் கொண்டிருக்கிறான் என்பதை கண்டுபிடித்த சக்ரு, டேய், அவன் போன்ல பேசிக்கிட்டு இருக்கான், போலீஸ்க்கு ஏதாச்சும் இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டு இருக்கான்னு நினைக்கிறேன், அவனை அடிச்சு விரட்டுங்கடா என்று கத்தினான். அதை கேட்டதும் சில ஆட்கள் நேராக விக்ரமை நோக்கி அடிப்பதற்காக ஓடி வந்தார்கள்.
அந்த நேரத்தில் போனை கட் செய்த விக்ரம் அவர்களிடமிருந்து விலகி எல்லோரையும் திருப்பி அடிக்க ஆரம்பித்தான். அதை பார்த்த லூசிபரும் அவர்களுடன் சண்டை போட ஆரம்பித்தான். தன்னுடைய ஆட்கள் அவனிடம் அடிவாங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து கடுப்பான சக்ரு தன்னுடைய துப்பாக்கியை எடுத்து விக்ரமை நோக்கி குறிவைக்க விக்ரம் டக்கன பாய்ந்து சக்ருவின் மார்பில் உதைக்க அவன் சில அடிகள் பறந்து சென்று விழுந்தான். அந்த கண்டெய்னருக்குள்ள என்ன இருக்கு? இந்தியாவுக்குள்ள எதையோ நீங்க இல்லீகலா கொண்டு வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். அது என்னன்னு சொல்லு, இல்லைனா அந்த 3 கண்டெய்னரும் உங்களுக்கு கிடைக்காது என்று சொல்லி அவனை அடித்தான். அதை கேட்டு சக்ரு கோபமாக திருப்பி அடிக்க முயற்சிக்க விக்ரமிடம் தோற்றுதான் போனான். லூசிஃபரும் கிருஷ்ணா குடும்பத்தை சேர்ந்த 3 பேரும் பீஸ்ட் கேங் ஆட்களை எல்லாம் அடித்து நொறுக்கினார்கள். ஒரு கட்டத்திற்கு மேல் விக்ரமை சமாளிக்க முடியாது என்று தெரிந்து கொண்ட சக்ரு டக்கன அந்த இடத்திலிருந்து ஓடி அங்கே இருந்த கப்பலுக்குள் சென்று ஒளிந்து கொண்டான். அந்த கப்பலில் நூற்றுக்கணக்கான கண்டெய்னர்கள் இருந்ததால் அதில் சக்ருவை கண்டுபிடிக்க முடியாது என்பதால் விக்ரம் அவனை தேடுவதை நிறுத்திவிட்டு அந்த 3 கண்டெய்னர்களில் என்ன இருக்கிறது என்று பார்க்க நினைத்தான். சக்ரு தப்பித்து சென்றதும் அவனுடைய மற்ற ஆட்களும் லூசிஃபர் கிருஷ்ணா குடும்பத்தை சேர்ந்த ஆட்களிடமிருந்து தப்பித்து சென்று விட்டார்கள். அவர்கள் சென்றதும் கிருஷ்ணா குடும்பத்தை சேர்ந்த 3 பேரும் விக்ரமின் முன்னால் வந்து கையெடுத்து நன்றி சொல்லி, விக்ரம் சார், நீங்க மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா அவங்க 3 பேரையும் கொன்றிருப்பாங்க, நல்ல நேரத்துல வந்து காப்பாத்துனீங்க என்று ஒருவன் நன்றியுணர்வோடு சொன்னான். கோவிந்த் செத்ததுக்கு அப்புறமும் நீங்க இவனுங்க கூட கான்டாக்ட் வச்சிருக்கீங்களா? உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும் என்று கோபமாக கேட்க, விக்ரம் சார், சத்தியமா அதுக்கப்புறம் நாங்க எந்த தப்பான வழியிலையும் போகல. இவங்களை பத்தின நிறைய விஷயங்கள் எங்களுக்கு தெரியும். எங்க எங்களை உயிரோட விட்டா வெளியில சொல்லிடுவோமோன்னு அவங்க பயத்துல தான் எங்களை கொல்ல பார்த்தாங்க. இப்ப கூட அந்த கண்டெய்னர்ஸ்ல என்ன இருக்குன்ற விஷயம் எங்களுக்கு தெரியும் என்று சொன்னான் ஒருவன். அதை கேட்டதும் விக்ரம் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிக்க திடீரென பின்னால் இருந்து ஒரு பெரிய கிரேன் அந்த 3 கண்டெய்னர்களையும் அடுத்தடுத்து கடலுக்குள் தள்ளிவிட்டது. அதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத விக்ரம் அந்த கண்டெய்னர்களை தடுக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் நின்றான். அதே சமயத்தில் எதிரில் நின்ற கப்பலில் இருந்து நிறைய பேர் மறைந்திருந்து விக்ரமையும் அவனுடைய ஆட்களையும் சுட ஆரம்பித்தார்கள். உடனே இங்கிருந்து ஓடுங்க என்று கத்திய விக்ரம் வேகமாக 4 பேரையும் அழைத்துக் கொண்டு அந்த இடத்திலிருந்து தப்பித்து சென்றான். இவனுங்க சாதாரண ஆளுங்களா தெரியல, முதல்ல உங்களுக்கு என்னெல்லாம் தெரியுமோ எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லுங்க என்று விக்ரம் அந்த கிருஷ்ணா குடும்ப நபர்களை பார்த்து கேட்டான். அதே சமயத்தில் துஷார் அவனுக்கு போன் செய்ய விக்ரம் போனை அட்டன் செய்து, என்ன விஷயம் துஷார் என்று கேட்டான். சார், இங்க ஒரு பொண்ணு வந்து உங்களை கேட்டு ரொம்ப பிரச்சனை பண்றாங்க. யாருன்னு கேட்டா உங்களோட வருங்கால பொண்டாட்டின்னு சொல்றாங்க. நீங்க எங்க இருக்கீங்க? உடனே கிளம்பி வாங்க ப்ளீஸ், என்னால இவங்களை கண்ட்ரோல் பண்ண முடியல என்று சொன்னான் துஷார். அதை கேட்டதும், என்ன என்னோட வருங்கால பொண்டாட்டியா என்று விக்ரம் அதிர்ச்சியுடன் யோசிக்க ஆரம்பித்தான்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.